நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கொஞ்ச நாள் முன்னாடி ஆடு மாடுகள் மாநாடு அப்படின்னு போட்டு மாடுகள் ஆடுகள்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னார். அங்க மனிதர்களும் இருந்தாங்க, இருந்தாலும் ஆடு மாடுகள் அதிகமா குவிச்சு வச்சு அங்க வந்து ஒரு உரையாற்றினாரு. ஆடு மாடுகளுக்கு ஓட்டுரிமை வழங்கலாம் அப்படின்லாம் அவரு பேசினார். இப்போ மரங்களோடு பேசுவோம் அப்படின்னு ஒரு மரங்களோட பேசுற வீடியோஸ் இப்ப வந்துச்சு. அவர் வந்து என்ன உன்னை நல்லா கவனிக்கிறாங்களா, தண்ணி ஊத்துறாங்களா அப்படின்ற மாதிரி அவர் மரங்களோட பேசுறாரு. செடி கொடிகளோடு பேசணும், பேசினா அந்த செடி வளரும் அப்படின்னு ஒரு சயின்ஸ் இருக்கிறதாவும் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அப்படி ஒரு சயின்ஸ் இருக்குன்றது உண்மைதான். செடிகளுக்கும் அது உயிர் உள்ள ஜீவராசின்றதுனால அதுக்கும் நுண்ணுணர்வு இருக்கு, அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும். நம்ம அன்பா பேசுறோமா, கோவமா பேசுறோமா, திட்டுறோமா, சாபம் விடுறோமான்னு செடிக்கு தெரியுன்றதெல்லாம் உண்மை.
சவுண்டை உணர முடியுமா?
ஆனா செடிக்கு ஓட்டு உரிமை இல்லைல்ல. இவரு எதுக்காக அவரோட சொந்த விருப்பத்துக்காக என் வீட்டு செடி நான் போய் பேசிக்கிறேன்னு சொன்னா அது தனிப்பட்ட விஷயம். அவர் ஒரு பொலிட்டீஷியன், அரசியல்வாதி போய் ஓட்டு போடாத ஒரு ஜந்து கிட்ட போய் பேசிட்டு வர்றாருன்னா அவர் கரெக்டா தான் இருக்கிறாரான்றதை செக் பண்ணிக்கிறது அவசியம். எலெக்ஷன் நெருங்கி வர டைம்ல ஓட்டே இல்லாத நபர் இப்ப அவர் போய் பாகிஸ்தானி கிட்ட போய் பேசிட்டு வந்த மாதிரி, இல்லைன்னா பங்களாதேஷ்ல போய் பேசிட்டு வந்த மாதிரி, உஸ்பெகிஸ்தான்ல போய் பேசிட்டு வந்தா இங்க எப்படி ஓட்டு விழும்?
இல்ல, இயற்கை வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம்.
அதெல்லாம் பாதுகாக்கணும். பட் அதுக்கு கேனத்தனமா அதெல்லாம் பண்ணிட்டு இருந்து பாதுகாக்கணும்னு சொன்னா இல்ல, அதுல பொலிட்டிக்கல் மெசேஜ் இல்ல.
இல்ல, அதுல ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இல்லையா?
Something is grossly wrong. இதுல பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கிறத எப்படி எடுத்துக்க முடியும்?
இயற்கையை பாதுகாக்கணும், வளங்களை பாதுகாக்கணும், காடுகள் வளரணும், அழிக்க கூடாது.
இயற்கையே பாதுகாக்கணும். கரெக்ட். காடு அதுக்கான என்ன ஒரு சட்டத்தை கொண்டு வரணும், அதற்காக என்ன வரையறை, என்ன செய்யணும்ன்றதெல்லாம் மனிதர்கள் கிட்ட பேசினா பரவாயில்ல.
ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு.
கவனம் ஈர்ப்பதா கூட இருக்கலாம். ஆனாலும் எங்களோட கணக்குல கவனம் ஈர்ப்பதும் ஒரு நோய் அடிப்படையில தான் நாங்க பார்ப்போம். ரொம்ப அளவுக்கு அதிகமா ஒருத்தங்க கவனம் ஈர்த்துட்டே இருக்கிறாங்கன்னா கவனம் இல்லாம அவங்களால இருக்க முடியாதா, அந்த அளவுக்கு கவன போதை இருக்குதான்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இது வந்து ஒரு நார்மலான ஒரு போக்கா நம்ம எடுத்துக்கூடாது.